வணக்கம் நேர்களே, இன்று செவ்வாய்க்கிழமை மார்ச் 4ஆம் தேதி 2025. நேர்கள் இணைந்திருப்பது ட்ருத் தமிழ் கனடாவினுடைய கனடாவுக்கான பிரத்யேக தமிழ் செய்தி தொகுப்புகளுடன். இன்று நாளுக்கான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்பாக இதுவரை நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணையாத நேர்கள் இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் அதே போல முதலாவது கருத்துரையிலும் நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிற்கான லிங்கும் அதே போல கனடிய வேலைவாய்ப்பு குழுவுக்கான லிங்கும் இருக்கின்றது. அதில் இணைந்து கொள்ளுங்கள். அதே போல சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக செய்திகளுக்குள் செல்லலாம் நேர்களே. முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், மெக்சிகோ மற்றும் கனடாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் 25% தண்டனை வரி விதிப்பானது தற்போது முறையே அமுல்படுத்தப்பட்டிருக்கின்றது. இது இறுதி நேரத்தில் கூட நிறுத்தி வைக்கப்படலாம் என்று பலரும் எதிர்பார்த்திருந்த நிலையிலே, கனடா அதற்குரிய தன்னாலான அனைத்து முயற்சிகளையும் எடுத்திருந்த நிலையிலே அந்த முயற்சிகள் அனைத்தும் தோல்வியடைந்திருக்கின்றது. இது அமெரிக்காவினுடைய முக்கியமான வர்த்தக பங்காளிகளினுடைய லாபத்தை கட்டுப்படுத்தும் முயற்சியாக கருதப்பட்டாலும் கூட மறைமுகமாக இதனுடைய தாக்கங்கள் வட அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தை நேரடியாக பாதிக்கும் என்று சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கான வரியானது 10% 20% உயர்த்தப்பட்டிருக்கின்றது. இந்த வரி விதிப்பு சீன பொருளாதாரத்திற்கும் பெரும் அழுத்தத்தை ஏற்படுத்தும். கனடா மற்றும் மெக்சிகோ அமெரிக்காவிலே அதிகமான போதைப்பொருள் கடத்தலையும் சட்டவிரோத ஆள்கடத்தல்களையும், அதாவது குடியேற்றிகளுக்கான சட்டவிரோத ஆள்கடத்தல்களையும் தடுப்பதற்கான ஆன நடவடிக்கைகள் எதையும் செய்யவில்லை என்பதன் காரணமாகத்தான் இந்த நடவடிக்கை கனடா மற்றும் மெக்சிகோ மீது எடுக்கப்படுவதாக குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்றது. இதனால் தான் இந்த வரி விதிக்கப்படுவதாக சொல்லப்பட்டிருந்தாலும் கூட அமெரிக்க சந்தையிலே வெளிநாட்டு நுகர்வை தவிர்த்து வெளிநாட்டு நிறுவனங்களை அமெரிக்காவிற்குள்ளே தம்முடைய தொழில்துறைகளை தொடங்குவதனூடாக அமெரிக்கர்களுக்கு வேலைவாய்ப்பை அதிகரிப்பதுதான் ட்ரம்பினுடைய மறைமுக திட்டமாக இருக்கின்றது. அதே போல அமெரிக்காவினுடைய அந்நிய செலாவணி கையிருப்பை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டிய தேவையும் ட்ரம்புக்கு இருக்கின்றது. இதன் காரணமாக கூட இதை வாய்ப்பாக பயன்படுத்தி இந்த வரிகள் விதிக்கப்பட்டிருக்கலாம். இந்த புதிய வரி விதிப்பானது நேரடியாக அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்களின் விலைகளை அதிகரிக்கும் அபாயமும் உருவாகி இருக்கின்றது. கடந்த ஆண்டு மட்டும் பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, மெக்சிகோ மற்றும் கனடா சீனாவில் இருந்து $1.4 ட்ரில்லியன் மதிப்பிலான பொருட்கள் அமெரிக்காவிற்குள்ளே இறக்குமதி செய்யப்பட்டிருக்கின்றது. இது அமெரிக்காவினுடைய மொத்த இறக்குமதி மதிப்பில் 40% என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு சூழ்நிலையிலே பார்த்தோமாக இருந்தால் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது கூடுதல் வரிகளை விதிக்கப் போவதாக பதிலுக்கு சீனா தெரிவித்திருக்கின்றது. புதிய வரி விதிப்பானது மார்ச் 10ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்று சீன நிதியமைச்சகம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. புதிதாக விதிக்கப்படும் வரிகள் தொடர்பான அறிக்கையிலே சீன அரசு அமெரிக்க பொருட்கள் மீது 10 முதல் 15% வரை இந்த வரியை விதிக்க இருக்கின்றது. குறிப்பாக அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற கோழி, கோதுமை, சோளம் மற்றும் பருத்தி உள்ளிட்ட முக்கிய விவசாய பொருட்களுக்கு இந்த 15% வரி அமுல்படுத்தப்படும் என்று சீன நிதியமைச்சக அதிகாரிகளை மேற்கோள் காட்டி தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இதேபோல ட்ரம்பினுடைய இந்த வரி விதிப்பு நடவடிக்கைகள் தொடர்பாக ஜஸ்டின் ட்ரூடோவினுடைய கருத்து இப்படியாக இருக்கின்றது. அதாவது, அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எல்லை பாதுகாப்பை ஒரு சாக்கு போக்காக பயன்படுத்தி இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை அழிக்க தொடங்கி இருக்கின்றார் என்றும், கனடா நியாயமற்ற வரிகளுக்கு எதிராக பதிலடி கொடுக்கும் என்றும், இது ஒரு வர்த்தக போர் என்று சொல்லியும் ட்ரூடோ தெரிவித்திருக்கின்றாராம். மேலும் கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்கின்ற ட்ரம்பினுடைய விருப்பம் ட்ரூடோவிற்கு பெரும் கோபத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதைவிட அமெரிக்காவை பொறுத்தவரையிலே அவர்கள் ரஷ்யாவுடன் ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சிலே பணியாற்றுவது ட்ரூடோ தரப்பிற்கு இன்னும் கோபத்தை அதிகரித்திருக்கு. குறிப்பாக ஒரு பொய்யர் கொலைகார சர்வாதிகாரியாக இருக்கின்ற விளாடிமிர் புதினை திருப்திப்படுத்துவது தற்போது ட்ரம்பினுடைய நோக்கமாக இருக்கின்றது என்றும் அவர் கடுமையாக சீற்றமாக விமர்சித்திருக்கின்றாராம். இதேவேளை ஒன்டாரியோ முதல்வர் டக்ஃபோர்டினுடைய பதிலடிகள் ஏற்கனவே கடுமையாக இருந்த அந்த எச்சரிக்கைகள் தற்போது டக்ஃபோர்ட் இப்படியாக தெரிவித்திருக்கின்றார். அதாவது, அமெரிக்கா எங்களை முடக்க முயற்சிக்கிறதா, நாங்கள் அமைதியாக இருக்க போவதில்லை என்று டக்ஃபோர்ட் குறிப்பிட்டிருக்கின்றார். ஒன்டாரியோவிலிருந்து நிக்கல் கனிமம் ஏற்றுமதி செய்யப்படுவது முற்றிலும் நிறுத்தப்படும் என்று அவர் எச்சரித்திருக்கின்றார். மேலும் அமெரிக்க மதுபானங்கள் ஒன்டாரியோ மதுபான கடைகளிலே விற்க தடை விதிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதேவேளை அமெரிக்க நிறுவனங்களுடன் ஒன்டாரியோ அரசு செய்கின்ற ஒப்பந்தங்கள் ரத்து செய்யப்படும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். ஏற்கனவே எலான் மஸ்கினுடைய ஸ்டார்லிங் இணைய சேவையினுடைய ஒப்பந்தமும், அதாவது கிட்டத்தட்ட $100 மில்லியன் செய்யப்பட்டிருக்கின்ற ஒப்பந்தம் கூட தடை செய்யப்படும் என்று அவர் எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையில்தான் தற்போது அமெரிக்க நிறுவனங்களுடன் ஒன்டாரியோ அரசு செய்த ஒப்பந்தங்கள் ரத்து செய்யப்படும் என்கின்ற கருத்தும் வந்திருக்கின்றது. இது ஏனைய நிறுவனங்களுக்கும் கடும் தாக்கங்களை ஏற்படுத்தலாம். நியூயார்க், மிச்சிகன், மின்சோட்டா மாநிலங்களுக்கு ஒன்டாரியோவினுடைய மின்சாரம் விநியோகம் செய்யப்பட்டு வருகின்றது. இந்த முடிவை திரும்ப பெறாவிட்டால் அமெரிக்காவிற்கான மின்சார விநியோகம் நிறுத்தப்படும் என்கின்ற ஒரு எச்சரிக்கையும் டக்ஃபோர்ட் தரப்பிலிருந்து ஏற்கனவே வந்திருந்ததும் இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்கது. இதேவேளை அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேர்களே, கனடாவிலே வாகன கொள்ளையில் ஈடுபட்ட 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். கனடாவில் பல்வேறு வாகன கொள்ளை சம்பவங்கள் தொடர்பாக 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர் அடல்ட் என்றும் ஏனைய இருவரும் பதின்ம வயதை உடையவர்கள் என்றும் டொரண்டோவினுடைய போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். சந்தேக நபர்களுக்கு எதிராக இதுவரையில் 77 குற்றச்சாட்டுகள் மொத்தமாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. கடந்த ஜனவரி 23 முதல் பிப்ரவரி 22 வரை 6 கார் கொள்ளைகள் மற்றும் 2 திருட்டு சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் இவற்றுடன் இந்த சந்தேக நபர்களுக்கு தொடர்பு இருப்பதாக நம்புவதாகவும் போலீஸ் தரப்பு கூறியிருக்கின்றது. கடந்த பிப்ரவரி 27 2025 தேதி நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் கைது செய்யப்பட்டவர்களிலே ஒருவருக்கு தொடர்பு உண்டு என்றும் போலீஸ் விசாரணைகளிலே தெரிய வந்திருக்கின்றது. கடந்த 1ஆம் தேதி போலீசார் 4 தேடுதல் வேட்டைகளை மேற்கொண்டு 3 நபர்களை கைது செய்திருந்தார்கள். ஒரு துப்பாக்கி மற்றும் முக்கிய ஆதாரங்களை மீட்டிருப்பதுடன் களவாடப்பட்ட 3 வாகனங்களை மீட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். இதேபோல டொரண்டோவிலே பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை சம்பவங்களுடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படுகின்ற நபர் ஒருவரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். அவருடைய புகைப்படத்தையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஸ்கார்பரோ டவுன் சென்டரில் ஒரு பெண் தன்னுடைய நண்பருடன் பொருள் கொள்வனவில் ஈடுபட்டிருந்த போது அவரை ஒரு நபர் பின்னால் இருந்து அணுகி பாலியல் தொந்தரவு செய்திருக்கின்றார். அதன் பிறகு பாதிக்கப்பட்டவரின் நண்பரை கொடூரமாக தாக்கிவிட்டு தப்பியோடி இருக்கின்றார். இதேபோல மைக்கவுனன் எல்ஸ்மிரி சாலைகளில் உள்ள டிடிசி நிலையத்திற்கு அருகிலே ஒரு பெண்ணொருவர் பஸ்ஸிற்காக காத்திருந்திருக்கின்றார் என்று தெரிய வந்திருக்கின்றது. அதன் போது இதே சந்தேக நபர் பின்னால் இருந்து வந்து பாலியல் தொந்தரவை செய்துவிட்டு தப்பியோடி இருக்கின்றார். போலீசாரின் விசாரணைகளிலே இந்த இரு சம்பவங்களிலும் ஒரே நபர் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகின்றது. சந்தேக நபர் 6 அடி உயரத்தையும் தடிப்பான உடல் அமைப்பையும் குறுகலான தாடியையும் வைத்திருப்பவர் என்று தெரியப்படுகின்றது. இதேவேளை நபரை பற்றி ஏதாவது தகவல் தெரிந்தாலும் அல்லது அவரை அடையாளம் காண முடிந்தால் தொடர்ந்து போலீசாரை உடனடியாக தொடர்பு கொள்ளுமாறு பொதுமக்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால், கனடாவில் இடம்பெற்ற வன்முறை சம்பவங்களுடன் தொடர்புடைய 3 பேர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். கனடாவின் கிரேவன்ஹர்ஸ்ட் பகுதியிலே நடைபெற்ற வன்முறை சம்பவங்களுடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் தான் இந்த 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நபர்கள் மீது கொள்ளை மற்றும் ஆயுத சட்டமீறல் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. கடந்த பிப்ரவரி 27ஆம் தேதி மாலை 6:30 மணியளவிலே சவுத்வுட் ரோட் பகுதியிலே இருக்கின்ற ஒரு வீட்டிலே ஒரு தாக்குதல் சம்பவம் நடைபெறுவதாக போலீசாருக்கு தகவல் கிடைக்கப்பெற்றது. இதன் அடிப்படையில் குறித்த இடத்துக்கு போலீசார் சென்றிருந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக அச்டன் கர்க்னேயி, பிரண்டன் ட்ரீட், ஜேடிஸ்பிஎஸ் ஆகிய மூவரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். முறையே இவர்களுக்கு 26, 33 மற்றும் 52 வயது என்பது குறிப்பிடத்தக்கது. பலவந்தமான அடிப்படையிலே தடுத்து வைத்தல், தாக்குதல் செய்தல், துப்பாக்கியுடன் கொள்ளையடித்தல், ஆயுதத்துடன் கூடிய தாக்குதல் போன்ற 6 குற்றச்சாட்டுகள் இவர்களுக்கு எதிராக சுமத்தப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக மேலதிக விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால், பிரிட்டிஷ் கொலம்பியா லாங்ஸிலே ஒரு வெடிப்புச் சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருப்பதாக போலீசார் தகவல் வெளியிட்டிருக்கின்றார்கள். போதைப் பொருள் ஆய்வகம் ஒன்றிலே ஏற்பட்டிருக்கின்ற ஒரு வெடிப்பின் காரணமாகத்தான் ஒரு வீடு முழுமையாக அழிந்திருக்கின்றது என்றும் இதிலே ஒரு நபர் உயிரிழந்திருக்கின்றார், 2 பேர் தீவிரமான காயங்களுடன் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர், மேலும் ஒருவர் காணாமல் போயிருக்கின்றார் என்றும் போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். மேலும் இந்த வெடிப்புச் சம்பவத்தினால் அருகில் இருக்கின்ற வீடுகளும் பாதிக்கப்பட்டதால் அந்த பகுதி முடக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ராயல் கனடியன் மவுண்டட் போலீசினுடைய மேலதிக விவரங்கள் தொடர்பிலே வந்திருக்கின்றது. அது என்ன அப்படி என்று சொன்னால், முதற்கட்ட ஆய்வுகளின் அடிப்படையிலே அனுமதியற்ற போதைப்பொருள் ஆய்வகம் ஒன்றினால் இது ஏற்பட்டிருக்கலாம் என்கின்ற சந்தேகம் தமக்கு இருப்பதாகவும், இதன் காரணமாக இதை உறுதிப்படுத்துவதற்காக நிபுணர்களினுடைய ஆய்வு அறிக்கை தேவைப்படும் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். மேலும் இந்த வழக்கு தொடர்பாக தகவல்கள் உள்ளவர்கள் உடனடியாக போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்புகளை முடிவுக்கு கொண்டு வருகிறோம் நேயர்களே. இதுவரை நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணையாத நேயர்கள் இருந்தால் இப்போது இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கான வாட்ஸ்அப் லிங்குகள் கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல சேனலை சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். பெரும்பாலான நேயர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.